இது போகும் வழியோ வெற்று பாதை, திரும்பும் வழியோ வெற்றி பாதை. விரும்பிய இதயத்தை அடைந்திடும் பயணம் இது. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது. மனதோடு காதல் வந்தால் மனிதா தடையேது? கஷ்டம் காதலுக்கு இஷ்டம். வெற்றி பெற வேண்டும் என்றால் காதல் எதையும் தாங்கிடுமே. முட்டும் கதவுகளை தட்டும், சறுக்கு விழும் பாதை எல்லாம் வெற்றி படியாய் மாற்றிடுமே. அண்ணாந்து பார்க்காமல் விண்மீனை வீழ்த்திவிடும், துணையாரும் இல்லாமல் ஜெயித்திடுமே. இது நெருப்பில் செய்த இரும்பு வளையம். இது போகும் வழி.